மகாபாரதப் போரில் அபிமன்யுவின் மரணத்தை கிருஷ்ணன் தடுக்காதது ஏன் தெரியுமா? அபிமன்யுவின் மரணத்திற்கும் அவரது மரணம் பற்றி முன்கூட்டியே தெரிந்தும் கிருஷ்ணர் அதை தடுத்து நிறுத்தாததற்கும் காரணம் உள்ளது. அபிமன்யு சந்திர தேவனின் மகன் வர்ஷாவின் அவதாரம் ஆவான். சந்திர வம்சமானது அவரது மகன் போதாவுடன் பூமியில் துவங்கியது. திருதராஷ்டிரர் அஸ்தினாபுரத்தின் ஆட்சி பொறுப்பை ஏற்றதால் சந்திர வம்சம் முடிவடைந்தது. ஆனால் சந்திர வம்சம் மீண்டும் பூமியில் நிறுவப்பட வேண்டும் என கிருஷ்ணர் நினைத்தார். இதனால் சந்திர தேவரின் மகன் பூமியில் பிறக்க வேண்டும் என வேண்டினார் கிருஷ்ணர். ஆனால் தனது மீது மிகுந்த பாசம் வைத்திருந்த சந்திர தேவன் அவனை பிரிய மனம் இல்லாமலும் கிருஷ்ணரின் வேண்டுகோளை மறுக்க முடியாமலும் ஒப்புக்கொண்டார். ஆனால் தனது மகனை பதினாறு ஆண்டுகள் மட்டுமே பிரிந்திருக்க முடியும் என்ற நிபந்தனையை விதித்தார் சந்திரதேவர். அபிமன்யு சுபத்திரையின் வயிற்றில் கருவாக தோன்றினான். சக்கர வியூகம் பற்றி நன்கு அறிந்திருந்த அர்ஜூனன் தனது மனைவி கருவுற்றிருக்கும் சமயத்தில் சக்கர வியூகம் பற்றி விளக்கிக் கொண்டிருந்தான். சக்கர வியூகத்தில் இருந்து எப்படி வெளியே வருவது என்ற வழியை அர்ஜூனன் சொல்ல துவங்கும் சமயத்தில் சுபத்திரை தூங்கிப் போனாள். ஆனாலும் வயிற்றில் இருந்த அபிமன்யு அதை கேட்டுக் கொண்டிருப்பதை அறிந்த கிருஷ்ணன் சக்கர வியூகத்தை அபிமன்யு முழுவதுமாக அறிந்தால் அவனை யாராலும் வீழ்த்த முடியாது. பிறகு சந்திரனுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்ற முடியாமல் போய்விடும் என்பதால் சக்கர வியூகத்தில் இருந்து வெளியே வரும் சூட்சமத்தை அர்ஜுனனை சொல்ல விடாமல் தடுத்தார். கர்ப்பிணியான சுபத்திரை தூங்கிவிட்டதால் அவளை தொந்தரவு செய்ய வேண்டாம் என அழைத்து சென்று விட்டார். அதனாலேயே பதினாறு வயது அபிமன்யு உயிரிழப்பதையும் கிருஷ்ணரால் தடுக்க முடியாமல் போனது. சந்திரவம்சம் மீண்டும் நிறுவப்பட வேண்டும் என்பதற்காகவே தனது அருமை மருமகனான அபிமன்யுவின் மரணத்தைப் பற்றி அறிந்தும் கிருஷ்ணரால் தடுக்க முடியாமல் போனது.